இனிமேல் நீங்கள் அப்ரூவ்டு பண்ணாதான் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்து இஎம்ஐயை எடுக்க முடியும். இது யார் யாருக்கு பொருந்தும்னு கேட்டிங்கன்னா, credit card, debit card, car loan, personal loan, vehicle loan, எந்த லோன் எடுத்திருந்தாலும் எல்லாருக்குமே இது பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஷாக்காக தானே இருக்குது? எனக்கும் அதே ஷாக்கு தான். முழுமையாக வாங்க பார்க்கலாம். அதாவது நம்ம ஆர்பிஐ அடிக்கடி ஒரு அப்டேட்டிங் அப்படின்றது கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் இப்போ நமக்கு ஒரு அப்டேட்டிங் அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. அதாவது செப்டம்பர் மாதம் ஆட்டோ டெபிட்டு இந்த இசிஎஸ் எல்லாம் ப்ரெசென்ட் ஆகுது பார்த்தீங்களா, அதுக்கான அப்டேட்டிங் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட்டிங் கூடவே வந்துட்டு நமக்கு ஒரு சர்ப்ரைஸையும் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் அதே போல் அதில் ஒரு செக் அப்படின்றதையும் ஒன்று வச்சுருக்கிறாங்க. செக்மேட் அப்படின்ற மாதிரி தான். சரி, ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆர்பிஐ கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அப்டேட்டிங். இந்த ஆட்டோ டெபிட்டு, இந்த இசிஎஸ்லாம் ப்ரெசென்ட் ஆகுது பார்த்தீங்களா, அதில் ஒரு அப்டேட்டிங் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் தினம்தோறும் போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். சாரி, ஒரு ரெண்டு நாளாக தொடர்ந்து வீடியோ பண்ண முடியல. ஃபங்க்ஷன் ஒன்று வந்துருச்சு. அப்புறமேட்டுக்கு வந்துட்டு எஸ்டர்டே தான் நான் திருவண்ணாமலை கோவிலுக்கு போயிட்டு வந்திருந்தேன். அதனுடைய விளாக் வீடியோஸ் எல்லாம் நம்மளுடைய வந்து கார் சேனலில் போட்டிருக்கேன். மறக்காமல் போய் பார்க்குறீங்கன்னா பார்த்துடுங்க. அண்ட் அதே போல் அப்ளிகேஷன் ரிவ்யூஸ், இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷன்லேருந்து வெளியில் வரதுக்கு அதுக்கான ஒரு வீடியோஸையும் உருவாக்கி நம்ம சேனலில் போட்டுட்டோம். மறக்காமல் அதையும் போய் பார்த்துருங்க. அதனுடைய லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்குது. நம்ம எப்பவுமே சொல்கிறது தாங்க, உங்களுக்கு ஒரு லோன் அத்தியாவசிய தேவைன்னா மட்டும் இந்த லோன் கான்செப்டுக்குள்ளே போங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு போகாதீங்க. Because இந்த ஃபீல்டில் நான் ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக இருக்கிறேன், அதனுடைய அனுபவத்தை வச்சு தான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த ஆட்டோ டெபிட் அப்படின்றது இஎம்ஐ, இசிஎஸ் எது வேணால் வச்சுக்கலாம். இந்த ஆட்டோ டெபிட் அப்படின்றது எப்படி முதல்லலாம் போயிட்டு இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு மெசேஜ் வரும். சார், இந்த மாதிரி உங்களுடைய மூணாந்தேதி அஞ்சாந்தேதி உங்களுக்கு வந்துட்டு இசிஎஸ் ப்ரெசன்டேஷன் டைமு, அக்கௌண்ட்டில் பணத்தை வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் அப்படின்றது வரும். சம்டைம்ஸ் மெயில் வரும். சில வங்கியில் கால் பண்ணி கூட பேசுவாங்க. யார் பேசுவாங்கன்னா, எனக்கு இந்த லேசி பே ஆப்பில் ஃபோனே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்னாப்மிட்டு ஸ்னாப்மிட்டு கிடையாது, இன்னும் ரெண்டு மூணு அப்ளிகேஷன், ஆ மணி டேப்பு, இதில் போட்டு என்னை மண்டையை பிச்சுக்கு வச்சிருவான். ஃபோனை போட்டு சார் இந்த மாதிரி பணம் கட்டுங்க பணம் கட்டுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஏங்க கட்டுறேங்க, இருபத்தஞ்சிலிருந்து ஆரம்பிச்சிருவான். இந்த மாதிரி ஒரு ஞாபகப்படுத்தக்கூடிய வந்து நினைவூட்டல் அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்றத ஒவ்வொரு ஃபைனான்ஸ் எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி பண்ணிட்டு தான் அடுத்த நாள் நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் அப்படின்றது எடுப்பாங்க. ஏன்னா ஒரு சிலர் பணத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ண மாட்டாங்க அப்படின்றதுனால வந்துட்டு இவங்க இது போல் மெசேஜ் அப்படின்றத அனுப்புவாங்க. பட் இப்போ இந்த அப்டேட்டிங் ஆல்ரெடி இருக்கிற அப்டேட்டிங்கை இன்னும் அப்டேட் அப்படின்றது வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா, உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள எஸ்எம்எஸ் அல்லது அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷனில் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு கம்பல்சரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பி ஆகணும். அந்த மெசேஜில் எவ்வளவு தொகை, எப்போ எடுக்க போகிறாங்க, அந்த டீட்டெயில் எல்லாத்தையுமே மெசேஜ் பண்ணி ஆகணும். அட போயா, இது வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? அட இருங்க ஒரு நிமிஷம், ருக்கோ பாய் அப்படின்ற மாதிரி தான், ருக்கோ ஜரோ அப்படின்ற மாதிரி தான். அதாவது இந்த அப்டேட்டிங் அப்படின்றது உங்களுக்கு ஒரு மெசேஜ் வருதுன்னா அந்த மெசேஜை நீங்கள் அப்ரூவ் பண்ணணும்.
அப்ரூவ்டு பண்ணலைன்னா உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்க மாட்டாங்க. அப்ரூவ்டு பண்ணிட்டு அப்புறமேட்டுக்கு தான் உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுப்பாங்க. இரு இரு இன்னொரு கேள்வி வருது, அப்போ எங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இல்லைன்னா நான் வந்துட்டு அதை அப்ரூவ் பண்ண தேவையில்லைல்ல, ஜாலி தான், இந்த மாதம் யாரும் என்னை கேள்வி கேட்க மாட்டாங்க, ஏன்னா நான் தான் அப்ரூவ் பண்ணல அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். அதுக்கு தான் மிகப்பெரிய ஒரு செக் அப்படின்றதையும் வச்சுருக்கிறாங்க. சரி, ஓகே. இப்போ இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் அப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அப்ரூவ் பண்ணிவிட்டு பேங்க் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் வச்சுக்கணும். அப்போ வந்துட்டு அவங்க ஆட்டோமேட்டிக்காக இசிஎஸ் அப்படின்றத வந்துட்டு எடுத்துருவாங்க. இது யார் யாருக்கெல்லாம் பொருந்தும், எது எதுக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், இருங்களேன், அதுக்கு ஒரு லிஸ்ட்டே நான் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். ஆக்சுவலி எது எதுக்கு பொருந்தும்னு இவங்க சொல்கிறாங்கன்னா, Bank E M I, home loan, car loan, personal loan, இதெல்லாமே எக்ஸாம்பிள் தான். கிரெடிட் கார்டு ஆட்டோ டெபிட் நீங்கள் ஏதாவது போட்டிருக்கீங்கன்னா, credit card bill auto debit போட்டிருக்கீங்கன்னா அதுக்கும் வந்துட்டு பொருந்தும். அப்புறம் யூபிஐ ஆட்டோ பேமெண்ட்டை வந்துட்டு நீங்கள் ஆட்டோ பே போட்டிருக்கீங்க, வேலட் மூலியமாக இஎம்ஐ பேமெண்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கும் வந்துட்டு பொருந்தும். N B F C and loan application E M I for example வந்துட்டு பஜாஜ் ஃபைனான்ஸு, ஹெச்டிஎஃப்சி ஃபைனான்ஸு இந்த மாதிரி ஃபைனான்ஸ்களுக்கும் இது பொருந்தும். Subscription பேமெண்ட், ஓடிடி பிளாட்ஃபார்ம், இன்சூரன்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸு இல்லை நீங்கள் ஓடிடி பிளாட்ஃபார்ம்னா அதுதான் எல்லாமே சப்ஸ்கிரிப்ஷன். இப்போ நான் கைன் மாஸ்டரில் வந்து ரீசார்ஜ் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இது பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. மணி எந்தெந்த இடத்துலலாம் வந்துட்டு ஆன்லைன் மூலிமா டிரான்சாக்ஷன் வருதோ, இந்த மாதிரி ஆட்டோ டெபிட் மாதம் மாதம் சந்தா கட்டுற மாதிரி வருதோ, அது எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த ஒரு விஷயம் பொருந்தும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு வந்துட்டு ஒரு கேள்வி வரும், நான் வந்துட்டு அப்லோடு தர மாட்டேன், அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தள்ளி போட்டுருவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, எப்படி நீங்கள் வந்துட்டு பேங்க்கில் அக்கௌண்ட்டில் பணத்தை மெயின்டைன் பண்ணாமல் இருந்து உங்களுக்கு வந்துட்டு பேமெண்ட் வந்துட்டு போகலை, டெடி அதாவது பேமெண்ட் எடுக்கலை, இஎம்ஐ எடுக்கலை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு செக் பவுன்ஸ் ஆகுதோ, அதே போல் நீங்கள் அப்ரூவ்டு கொடுக்கல அப்படின்னா கூட இங்கே செக் பவுன்ஸ் அப்படின்றது ஆகும், பெனால்ட்டி அப்படின்றது வரும். ஸோ இசிஎஸ் ப்ரெசென்ட் ஆகலை அப்படின்ற கணக்கு தான் இந்த இடத்துல வரும். இப்போ ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு ஒரு வந்துட்டு பெனிஃபிட்டையும் கொடுத்துட்டு நமக்கு ஒரு ஆப் அப்படின்றது வந்துட்டு கொடுத்துட்டாங்க. எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்போ எங்கள் அம்மா கூட வந்துட்டு ஃப்ரிட்ஜ் எடுத்து கொடுத்தோம், ரீசெண்டாக வந்துட்டு ஃப்ரிட்ஜ் எடுத்திருந்தோம். இப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும் இந்த மாதிரி வந்துட்டு அக்கௌண்ட்டில் வந்தோடனே எப்படி அப்ரூவ் கொடுக்குறதுன்னு? பட் இப்போ வரைக்கும் எனக்கு அந்த மெசேஜ் அப்படின்றது வரல. இது வந்துட்டு இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்றது கூட தெரியல. ஆனால் எனக்கு வந்து கனரா பேங்க்கில் எனக்கு ஒரு நாளுக்கு முன்னாடியிலிருந்து எனக்கு மெசேஜ் அப்படின்றது வந்துடும். அது கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதமாக எனக்கு அப்படி தான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா கைன் மாஸ்டர் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், அது வீடியோ எடிட்டிங் சாஃப்ட்வேர். ஸோ அதை வந்துட்டு நான் இதில் தான் போட்டு வச்சிருக்கிறேன் நான். அதாவது சப்ஸ்கிரிப்ஷன்லாம் போட்டு வச்சிருக்கிறேன். மந்த்லி மந்த்லி வந்துட்டு ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே வந்துட்டு வந்துடும். அது எனக்கு மெசேஜ் வரும், இந்த டைமில் இப்போ எடுக்க போகிறோம், நீங்கள் பணத்தை மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வரும். அது மட்டும் தான் எனக்கு வந்துட்டு இருக்குதே தவிர நான் அப்ரூவ் கொடுக்குற மாதிரி இல்லை வந்துட்டு டிக்ளைன் பண்ணுற மாதிரி எதுவுமே எனக்கு வரல. இதில் என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் அப்ரூவ் கொடுத்தாதான் இந்த மாதிரி இந்த இசிஎஸ், நெட்ஃப்ளிக்ஸு, ஓடிடி இந்த மாதிரிலாம் வந்துட்டு பணம் போகுது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்துட்டு போகும். அப்ரூவ் கொடுக்கல, நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னாலும் சரி, அப்போ உங்களுக்கு இங்கே ப்ரெசன்டேஷன் அப்படின்றது நடக்காது. இதனால் தேவையில்லாத சப்ஸ்கிரிப்ஷன் வந்துட்டு தவிர்க்கப்படும் அப்படின்றத மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். வீடியோ லாஸ்ட்டு, சரி அவ்வளோதான், இதுதான் அப்டேட்டிங் அப்படின்றது. ஆக்சுவலி வந்துட்டு என்னுடைய மொபைல் கேமரா ப்ராப்ளம் அப்படின்றது இருக்குது. கேமரா ப்ராப்ளம்னா நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கக்குள்ள பயங்கரமாக ஸ்டக் ஆகுது, பயங்கரமாக ஹீட் ஆகுது. இது ஏன் அப்படின்றது தெரியல. ஒருவேளை நீங்கள் மொபைல் ஃபீல்டு, இந்த டெக் ஃபீல்டில் இருக்கிறீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய வந்துட்டு நீங்கள் வந்து கீழே சொல்லுங்கள் என்ன என்ன காரணம் அப்படின்றது. இல்லை நீங்கள் இன்ஸ்டாகிராமில் கூட நீங்கள் என் கூட கான்டாக்ட் பண்ணலாம், டெலகிராமில் கூட கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ அதை சொல்லுங்கள். என்னுடைய ஐடியா என்னென்னா, அடுத்தது நல்ல கேமரா வந்துட்டு இருக்கக்கூடிய வகையில், நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கக்கூடிய வகையில் ஒரு முப்பதாயிரம் பட்ஜெட்டில் ஒரு ஃபோன் இஎம்ஐயில் தான் போடலான்னு இருக்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது இந்த ஃபோன் தான் கரெக்டாக இருக்கும், இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஃபோன் வேஸ்ட்டாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. நான் வந்துட்டு காருக்கு வந்துட்டு அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அது ஆன்லேயே தான் இருக்கும். அது எப்படின்னா ஜிபிஎஸ் வந்துட்டு அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆனில் இருக்கும். பைக்குக்கும் ஜிபிஎஸ் போட்டிருக்கேன், அந்த அப்ளிகேஷனும் ஆனில் தான் இருக்கும். அண்ட் அதே போல் பேங்க்கு, அப்புறம் ஆஃபீஸில் வந்துட்டு சில அப்ளிகேஷன் இருக்கும். அது இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அப்படின்றது எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஆன்லேயே தான் இருக்கும். எனக்கு அதாவது வாட்ஸ்அப்லாம் போய் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஆன்லைன் அப்படின்றது தான் காட்டிகிட்டு இருக்கும். ஏன்னா வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதும் இதுலேயே தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி வந்துட்டு எனக்கு ஸ்டோரேஜ் அப்படின்றது இருக்குது. டுவெல் ஜிபி வந்துட்டு ரேம் அப்படின்றதும் எனக்கு இருக்குது. இவ்வளோ இருந்து ரெண்டு வருஷம் அப்படின்றது கடுமையாக உழைச்சிது. மற்றபடி கூட Realme eleven pro plus so இந்த ஒரு ஃபைவ் ஜி ஸோ இந்த ஒரு மொபைலாகப்பட்டது எனக்கு இப்போ வரைக்கும் பர்ஃபெக்ட்டு செம்ம. பட் கேமரா தான் எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. சூடாகி ஆஃப் ஆகிடுது. நான் வீடியோ எடுத்துக்கிட்டே இருப்பேன், சூடான உடனே ஆஃப் ஆகிடும். ஏன்னா கார் இதுக்கெல்லாம் வெயிலில் தான் நான் போய் எடுத்தாகணும் ஆப்வியஸ்லி. ஸோ அங்கே எனக்கு அப்படியே அது ஆஃப் ஆகிடுது. அதனால் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது நல்ல மொபைலு, ஒரு நல்ல சூப்பரான ஒரு மொபைல் ஏதாவது இருந்ததுன்னா கீழே வந்துட்டு சஜஸ்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.